Praise Lord brothers and sisters. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கொஸ்டின் தான் நம்ம வந்து பார்க்க போறோம். என்ன அப்படின்னா, தேவ சித்தத்தின்படி தான் என் வாழ்க்கையில எல்லாம் நடக்கும்னா நான் எதுக்காக ஜெபிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேள்விக்கான பதிலை இந்த வீடியோ நம்ம விரிவா பார்க்கலாம்.
கரெக்டு தான்.
இந்த கேள்வி கேட்கும் போதே நல்லா தான் இருக்கு. ஆனா நம்ம கிறிஸ்தவங்க பொதுவா வந்து எப்பயுமே ஒரு வாலிப பிள்ளைங்கிட்டயோ இல்லை யார்கிட்டயோ சொல்லும் போது ஆண்டவர் சித்தத்தின்படி நடக்கட்டும் ஜெபம் பண்ணு ஜெபம் பண்ணிருவோம்.
ம்.
அப்ப அவங்க பிள்ளைங்களுக்கு ஒரு கேள்வி வருது, எல்லாமே ஆண்டவர் சித்தம் தான் நடக்கும்னா நான் எதுக்காக ஜெபிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு கொஸ்டின் வந்து வந்துருது.
ம். கரெக்டு தான். இது வேதத்தில் நம்ம பார்த்தா கூட தாவீதுக்கும் தேவ சித்தம் இந்த மாதிரி நடக்குது. ஆனால் அவன் அப்படி ஒன்றும் ஒதுங்கலை.
ம்.
ஏன்னா அவனுடைய வாழ்க்கையில ராஜாவாய் அபிஷேகம் பண்ணப்பட்டான், தேவ சித்தத்தை வெளிப்படுத்திட்டாங்க. இதுதான் தேவ சித்தம், உன்னுடைய வாழ்க்கையில இதுதான் அப்படின்னு.
ம்.
ஆனால் அவன் அதோட விடலையே. அவன் ஜெபிக்கிறான், எடுக்கிறான், போராடுறான். போராட்டம் அதுக்காக வராமல் இல்லை, நேராக அப்படியே கொண்டாந்து அவனை ராஜாவா நிப்பாட்டவும் செய்யலை.
ம். ம்.
பதினஞ்சு வருஷம் அவன் போராடி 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 எல்லா விதத்திலும் போராடுகிறான். அதுக்கப்புறம்தான் அவன் வந்து அவன் தேவ சித்தத்தை அவன் வாழ்க்கையில நடைபெறுது.
ம்.
அப்போ ஜெப இடையில ஜெபிக்க கூடாது அப்படின்னு கிடையாது. எல்லாருடைய வாழ்க்கையில தேவ சித்தம் தெரிந்திருந்தாலும் கண்டிப்பா ஜெபிக்க வேண்டியிருக்கு.
ம்.
ஜெபிச்சா மட்டும்தான் தேவ தூதர்கள் களம் இறங்குவாங்க.
ம்.
பரிசுத்த ஆவியான்ட்ட ஒரு கட்டளை கொடுக்கப்படும், தேவ தூதர்கிட்ட ஒரு கட்டளை கொடுக்கப்படும், ஒரு நற்செய்தியை கொடுக்கப்படும். இந்த இவனுக்கு இந்த நற்செய்தியை கொண்டு போய் கொடுப்பா அப்படின்னு சொல்லி இருக்கும். அப்போ நம்ம ஜெபம் பண்ணாம இருக்கவே முடியாது.
ம். யோசேப்பு வாழ்க்கையிலுமே நம்ம எடுத்துக்கலாம். ஆஹ் அதாவது ஆனா உண்மையே சொல்ல போனா தேவ சித்தம் தெரிஞ்சக்கப்புறம் பிசாசு போராட்டமே அதிகமா வரும்.
ம் ரொம்ப போராட்டம் வரும்.
நம்ம நினைக்கிறோம் தேவ சித்தத்தை கேட்கறதா அநேகர் போராட்டமா நினைக்கிறாங்க. ஆனா வந்து அப்படி கிடையாது. நீங்க தேவ சித்தத்தை அறிஞ்சதுக்கு அப்புறம் தான் அநேக போராட்டம் வரும். இப்ப எங்க வாழ்க்கையிலே பார்த்தோம் அப்படின்னா, இப்ப மினிஸ்ட்ரி தான் எங்களுடைய அழைப்புன்னு தெரியாத வரைக்கும் கூட ஓகே, பிசாசுக்கு வந்து ஓகே.
ம் எங்களுக்கு பிரச்சனை அதிகமான எங்களுக்கு போராட்டமே கிடையாது.
உம் ஆனா மினிஸ்ட்ரி தான் எங்களுடைய அழைப்புன்னு நாங்க தெரிஞ்சதுக்கு அப்புறம், தேவ சித்தத்தை தெரிஞ்சதுக்கு அப்புறம், அதுவும் இங்க தென்காசிக்கு வந்ததுக்கு அப்புறம் ஏகப்பட்ட போராட்டங்களை வந்து நாங்க பார்த்தோம். இப்ப முதல்ல நீங்க இப்ப யோசிக்கணும், தேவ சித்தம் வந்து நீங்க அறிஞ்சிட்டீங்க அப்படின்னா பிசாசு கண்டிப்பா போராடும். அந்த தேவ சித்தம் நிறைவேறக்கூடாது, அதான் அவனுடைய யோசேப்பே நீங்க உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்களேன்.
ம் அவனுடைய ஏம் அதான்.
யோசேப்புக்கு ஆண்டவர் வெளிப்படுத்தி என்னைக்கானா ஒரு உயர்வான இடத்துக்கு வருவ அப்படின்ற வெளிப்படுத்திட்டாரு. ஆனா அந்த வெளிப்பாடு வந்ததுக்கு அப்புறம் தான் அவனுக்கு ஏகப்பட்ட போராட்டங்கள் வந்துச்சு.
ம் ம்
இப்ப பிசாசு போராடுவான், அதுக்காக நம்ம ஜெபிக்கணும். ஏன்னா நம்ம ஜெபிக்க ஜெபிக்க தான் பிசாசை மேற்கொள்ள முடியும். ரெண்டாவது, நம்ம வந்து தேவ சித்தத்தை வந்து எதுக்காக ஜெபிக்கணும் அப்படின்னா, ஒரு மன பக்குவம் நமக்கு வந்து வேணும். ஏன்னா ஆண்டவர் வந்து திடீர்னு இங்க இருந்து அங்க எந்திச்சு போப்பா அப்படின்னு சொல்லும் போது நம்ம இருதயம் வந்து அந்த வேதனை மனசு வந்து உம் அதான் ஒரு ச- ஒண்ணு சொல்லுவாங்க தெரியுமா, மூளை வந்து ஓகே இது கரெக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம் அவ்வளோ சீக்கிரம் விடாது.
ஆனா இருதயம் வந்து ஏத்துக்காது. ஏன்னா இருதயம் வந்து ரொம்ப கனெக்ஷன் இருக்கும், எமோஷன்ஸ் இருக்கும், நிறைய இது வந்து இருக்கும். அப்ப வந்து அந்த மன பக்குவம் வரணும். இன்னைக்கு அநேக வாலிப பிள்ளைங்க கூட இந்த திருமண விஷயத்த இந்த இடத்துலதான் தப்பு பண்ணுவாங்க.
ம்.
தேவ சித்தம் வந்து அவங்க டீப் டவுன் அவங்களுக்கு கண்டுபிடிச்சிருவாங்க. ஓகே இது தேவ சித்தம் தான், இது தேவ சித்தம் இல்லைன்றதை கண்டுபிடிச்சிருவாங்க. ஆனா இந்த மன பக்குவம் வந்து அவங்களுக்கு வராது டக்குன்னு. இப்ப நம்ம வந்து தேவ சித்தத்தை தெரிஞ்ச உடனே மன பக்குவத்தை தான் கேட்கணும். இப்ப எங்க வாழ்க்கையில உதாரணத்துக்கு கேட்டோம் அப்படின்னா, ராம்நாட்ல இருந்து தென்காசி ஆண்டவர் வந்து உன் தகப்பன் தேசத்துக்கு போன்னு சொன்னதும் உங்களுக்கு டக்குன்னு எப்படி இருந்துச்சு?
போன்னு சொல்லிட்டாரு. அங்கேயே கிட்டத்தட்ட பத்து வருஷம் பழக்கப்பட்ட ஊர்.
ம்.
நண்பர்கள் தெரிஞ்சவங்க பழகினவங்க, ஓரளவு செட்டில் ஆகிட்டேன். சர்ச்சுக்கு வேற இடம் வாங்கியாச்சு, நம்மளே அதில் இடம் வாங்கியாச்சு.
ம்.
இந்த சூழ்நிலையில திடீர்னு போ அப்படின்னு சொன்னால் பல இதை நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு. அடுத்து நம்ம என்ன பண்ணலாம், எது செய்யலாம்,
அங்க போனா ஜீரோல இருந்து திருப்பி எல்லாம் ஸ்டார்ட் பண்ணணும்.
திரும்ப ஆரம்பிக்கணும், ஆத்துமாக்கள் கண் முடிக்கணும்.
இங்க உள்ளவங்களே செட்டில் பண்ணணும் எல்லாம்.
ஆமாம், இங்கே இருக்கவங்களையும் எல்லாத்தையும் ரெடி பண்ணி கரெக்டான இடத்துல ஒரு மைப்பட்டை ஒப்படைக்கணும். அதே சமயம் அங்கே போனோம்னா ஏற்கனவே விட்ட மாதிரியே முதல்ல இருந்தே ஆரம்பிக்கணும்.
ம்.
ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு.
ம்.
பாஸ்டரும் பாஸ்டர் அம்மாவும் நாங்கள் ரெண்டு பேரும் அரசாங்கம் வேலை பார்த்துட்டு இருந்தோம். நீங்கள் வேலையை விட்டுருங்க அப்படின்னு சொல்லும்போது எங்களுக்கு அது கொஞ்சம் மனப்பக்குவத்துக்கு கொண்டு வர்றதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது.
ம். ம்.
அப்புறம் ஆண்டவர் சொன்னார், ஏன்னா கை நிறைய சம்பளம், ரெண்டு பேரும் வேலை பார்க்குறாங்க, நீ வேலையை விட்டுரு அப்படின்னு சொல்லும்போது
அது வந்து அடுத்து வந்து விசுவாச வாழ்க்கை தான் ஃபுல்லா வந்து விசுவாச வாழ்க்கைக்கு.
யோசிச்சு பார்த்தீங்கன்னா அடுத்து நம்ம என்ன பண்ணணும், நமக்குன்னு வரக்கூடிய ரைட்ஸுக்கு நம்ம வந்து உழைச்சதுக்கு காசு வந்துடும் அப்படின்னு நம்பிக்கை இருக்கும்.
ம். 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 ம்.
அடுத்து வருமா, எப்போ வரும், யாரு தருவா அப்படின்னு நினச்சி பார்த்தோம்னா பிரம்மா ஆயிரும்.
ம். ம்.
அப்போ வந்து மனப்பக்குவத்துக்கு ஆண்டவர் கொண்டாந்தார்.
ம்.
இல்லை இல்லை, நான் காகத்தை கொண்டு கூட நான் போஷிப்பேன், நான் உனக்கு செய்வேன், உனக்கு கஷ்டங்கிறத நான் செய்வேன், உனக்கு இந்த சம்பளத்தை விட இந்த சம்பளம் என்ன வாங்குவியோ அந்த சம்பளம் பற்றி நினைப்பில்லாத அளவுக்கு நான் உனக்கு தருவேன் அப்படின்னு ஆண்டவர் என்னோடு கூட ஆண்டவருடைய சமூகத்தில் உட்கார்ந்து ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் இந்த மனப்பக்குவத்தை ஆண்டவர் தந்தார்.
ம். எலியா தீர்க்கதரிசிட்ட சொன்ன மாதிரி. ம். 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 ம்.
ஆண்டவர் பேசி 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 மனப்பக்குவத்தை, ஏன்னா இறுதி அந்த அளவுக்கு சீக்கிரம் ஒத்துக்கிடாது. பல கேள்விகள் வரும், பல கேள்விகள் வரும், பல சந்தேகங்கள் இருக்கும்.
ம்.
அடுத்து என்ன பண்ணலாம், இது பண்ணலாம், இதுல வேற சொந்த பந்தங்கள் எல்லாமே நெருக்கடி, இதை விட்டுட்டேன்னா நீ என்ன செய்ய போற, அது செய்ய போற அப்படின்னு சொல்லி பல நெருக்கடிகள் இதெல்லாம் தாண்டிட்டு தான் இதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஆண்டவர் இந்த தேசத்துக்கு கொண்டாந்து, இந்த தேசத்துக்கு வந்த பிறகு இந்த தேசத்துல ஆண்டவர் எங்களுக்கு ஒரு பெரிய மகிமையான ஊழியம் இருக்குன்னு தெரிஞ்சு இது பயங்கரமான ஒரு போராட்டத்தின் மத்தியில
ம். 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 அதாவது நாங்க முன்னாடி எங்களுக்கு பிசாசு போராடினதை விட எத்தனையோ மடங்கு அதிகமா போராட்டம் வந்துருச்சு.
தொண்ணூறு பர்சன்ட் அதிகம். நாங்கள் அங்கே ராமநாதபுரத்தில் இருக்கும்போது ஒரு பத்து பர்சன்ட் தான் எங்களுக்கு போராட்டம்.
ம்.
ஆனால் இங்கே வந்து நூறு பர்சன்ட் தொண்ணூறு பர்சன்ட் போராட்டம்.
ம்.
ஏன்னா இங்கேருந்து ம எப்படியாவது எப்படி இவங்க விடுதலை வாங்கி கொடுத்துருவாங்க, அப்படின்னு சொல்லி இந்த தேசத்தை விடுதலை வாங்கி கொடுத்துருவாங்கன்னு சொல்லி பிசாசு பயங்கரமா போராடுது.
ம்.
ஏன்னா பிசாசுக்கு நல்லா தெரியும், என்னுடைய தேவ சித்தத்தை, என்னுடைய ஒளியை, எங்க குடும்பத்துக்கு வச்சுக்கதான வெளிச்சத்தை பிசாசுக்கு நல்லா தெரிஞ்சு போராடுது.
ம். ம்.
அதுக்கெல்லாம் நம்ம மன பக்குவத்துக்கு நம்ம வரணும், அவ்வளவுதான்.
ம். ம். அதனாலதான் நம்ம வந்து முன்னாடி வந்து நம்ம வந்து ஜெபிக்க போறோம். இந்த யாக்கோபு கூட நீங்க வந்து படிக்கலாம். ஏசா வந்து ஒரு பக்கம் வருவாரு, இவர் வந்து போவாரு. பல வருஷம் கழிச்சு நம்ம பார்க்க போ- அவருக்கு தெரியும் யாக்கோபுக்கு, நான் வந்து எப்படினாலும் அந்த இடத்து தகப்பன் தேசத்துக்கு போயிடணும் அப்படின்னு சொல்லி தான் போவாரு.
ம்.
ஆனா ஏசா வரான்னு கேள்விப்பட்டதும் அவருக்கு அந்த நைட் எல்லாம் தூக்கமே வராது.
<laughs>
அதெல்லாம் எதுக்குன்னா அந்த மன பக்குவம் அடைகிறதுக்கு தான். எப்படினாலும் நம்ம எதிரி நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். இருந்தாலும் அந்த பக்குவத்துக்கு நம்ம கொண்டு வரணும்னா ஜெபம் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப ஆயுதம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கடைசி ஒரு நாலு மாசம்லாம் ரொம்ப நெருக்கங்கள், ஒரே பாரம் பயங்கரமா இருந்தது. அதுக்கப்புறம் தான் நாங்கள் முடிவு பண்ணோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்டார்டிங்கே ஆண்டவருடைய சமூகத்துல உட்காந்து அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் ஆண்டவருடைய சமூகத்துல ஜெபம் பண்ணுவோம் நம்ம அப்படின்னு சொல்லி ஜெபத்துல உட்கார்ந்ததுனால ஒரு அறுபது நாளைக்கு மேல இந்த ஆண்டவருடைய சமூகத்துல உட்கார்ந்ததுனால தான் எங்களுக்கு அந்த பிசாசை எப்படி ஜெயிக்கணும், எந்த மாதிரியெல்லாம் நம்ம இருக்கணும்னு சொல்லிட்டு ஆண்டவர் கற்றுக் கொடுத்த பிறகுதான் எங்களுக்கு இப்போ கொஞ்சம் எப்பேற்பட்ட பிசாசு வந்தாலும் நம்ம ஏற்று நிற்கலாம், அதை கீழ்ப்படுத்தலாம், பாதாளத்துக்கு தள்ளலாங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு.
ம். ம்.
அந்த மன பக்குவத்துக்கு நீங்க ஜெபிக்கணும், அதான் முக்கியம்.
ம். ம். அடுத்து மூன்றாவது பார்த்தோம் அப்படின்னா, அப்பா முன்னாடியே சொன்ன மாதிரி ஏஞ்சல்ஸ் நம்ம கூட தான் இருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு மேல இருந்து ஒரு கமாண்ட் வரணும். ஆண்டவர்ட்ட இருந்து ஒரு கட்டளை வந்தாதான் அவங்க நமக்காக யுத்தம் பண்ணுவாங்க, பாதுகாப்பாங்க தான், உண்மைதான். அப்ப தேவ சித்தத்துக்கு விரோதமா அநேக சத்துருக்கள் வரும்போது இந்த ஏஞ்சல்ஸ் இறங்கி யுத்தம் பண்ணணும். எப்படி மோசே வந்து கையை உயர்த்திருந்தப்ப யோசுவா வந்து அங்க மேற்கொண்டாரு. ஆனா அவர் கையை கீழே போடுறப்பெல்லாம் எதிரிகள் வந்து மேற்கொள்ள ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப என்னதான் நீங்க தேவ சித்தம் வந்து நான் தேவ சித்தம் தான் என் வாழ்க்கையில நடக்கும்னா நான் அதுக்கு ஜெபிக்காமே இருந்தலாம்ல, நான் அப்படி சும்மா இருக்கக்கூடாது.
நாங்களே டெலிவரன்ஸில் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் பார்த்துக்கோங்க. எங்களுக்கு ரொம்ப பிசாசை கீழ்படுத்த முடியாமல் ரொம்ப ஆக்ரோஷம்லாம் பண்ணும். அப்போல்லாம் உடனே நாங்கள் ஆண்டவரே தேவதூதர் இறக்குங்க இறக்குங்க, வல்லமையாக இறக்குங்க, இன்னும் பிரதான தேவதூதர்கள் எல்லாரும் இறங்கட்டும் அப்படின்னு சொல்லி நான் நாங்கள் நல்லா அதை ஒரு நிமிஷம் நிப்பாட்டி நாங்கள் எங்கள் ஜெபத்தை ஏறெடுக்கும் போது டக்கு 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 டக்குன்னு அந்த காரியங்கள் டக்கு டக்குன்னு நடக்கும்.
உம் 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 நீங்க தானியேல் எல்லாம் நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா தெரியும். தானியேல் வந்து உபவாசம் இருக்கும்போது தேவ தூதர் ஆன்சர் கொண்டு வந்துருவாரு.
ம் ம்
அதாவது தேவ சித்தம் வந்து தானியேலுக்கு ஆன்சர் கொடுக்கணும்ன்றதுதான்.
ம்
ஏன்னா ஒரு அறிவு மேம்படணும்னு சொல்லி அவர் கேட்டுட்டு இருப்பாரு.
ம்
தேவ சித்தம் தான் அது. ஆனா அந்த ஆன்சரே கிடைக்காதபடி பிசாசு வந்து மேல போராடிட்டு இருப்பான்.
இருபத்தோரு நாள் போராடிச்சு.
அப்ப நம்ம வந்து அந்த ஜெபம் தான் அவங்கள வந்து கொண்டு வர வைக்குது. அப்ப கண்டிப்பா ஜெபிக்கணும். நீங்க வந்து அசால்ட்டா இருக்கக்கூடாது. சரி என்னதான் நம்ம ஜெபம் பண்ணாலும் அவருக்கு பிரியம் தான் நடக்க போகுது அப்படின்றதுக்காக நம்ம அசால்ட்டா விடக்கூடாது. உங்க தேவ சித்தம் வந்து நிறைவேறும் வரைக்கும், அதாவது நம்ம கடைசி வரையும் தான் நம்ம விசுவாச வாழ்க்கையில் நிலைத்திருக்கணும். தேவ சித்தம் வெளிப்படுறது பெரிய விஷயமே கிடையாது, அதை நம்ம நிறைவேற்றுறதுதான் பெரிய விஷயம்.
ம்
யோசேப்புக்கு அதிபதி ஆவாருன்றது தேவ சித்தம் வெளிப்படுத்திட்டாரு ஆண்டவர் ஒரு கனவுல.
அது தெரிஞ்சிடும். ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி நம்ம கையில தான் அதை நிறைவேற வைக்கணும்.
அதுக்கு இடையில ஒரு இச்சையின் ஆவி வருது, அப்புறம் நிறைய பொறாமையின் ஆவிகள் வர்றாங்க.
ஜெயிலுக்கு ம் ம்.
அந்த சகோதரர்கள் மூலமா நிறைய ஜெயில் வாழ்க்கை வருது. இத்தனையும் நம்ம தாண்டி தான் உம் இத்தனையும் நம்ம தாண்டி தான் தேவ சித்தத்துக்குள்ளேயே நம்ம நுழையிறோம்.
மரண பள்ளத்தாக்கு வருது,
உங்க திருமண காரியமா இருந்தாலும் சரி, உங்க வேலை ஸ்தலமா இருந்தாலும் சரி, இப்ப நாங்க சொன்னோமா ஒரு ஊரு விட்டு ஊரு மாறதா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் சரி, தேவ சித்தத்தை நீங்க அறிஞ்சிருந்தாலும் சரி, இல்ல தேவ சித்தத்துக்காக நீங்க ஜெபிக்காலும் சரி,
குழந்தை காரியமா இருக்கலாம், உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருந்தாலும் சரி, கண்டிப்பா ஜெபிக்க ஆரம்பிக்கணும்.
உம் அதனால இந்த கொஸ்டினுக்கு உங்களுக்கு ஆன்சர் கிடைச்சிருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். ஏன்னா அநேகர் வந்து இந்த கேள்வி கேட்டு நானே பார்த்திருக்கேன்.
ம்.
இது கேட்கும் போது ஒரு இதா இருக்கும். நிறைய வாலிபர்கள் தான் முக்கியமா இந்த கொஸ்டினை கேட்பாங்க.
ம்.
அநேகருக்கு ஒரு ஆன்சர் கிடைச்சிருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். இன்னொரு ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.